ஒரே ஒரு வார்த்தை, திமுகவையே சாய்த்த உமா ஆனந்த். வியந்த Chennai மாநகராட்சி. இது பாஜகவுக்கு தெரியுமா? Chennai மாநகராட்சியின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தமிழக மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அப்படி என்ன நடந்தது மேயர் பிரியா தாக்கல் செய்த பட்ஜெட்டில்? Chennai மாநகராட்சியின் 2024 முதல் 25 வரை இம்மாண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தாகிவிட்டது. இந்த பட்ஜெட் மீதான விவாதமும் நேற்றைய தினம் நடந்தது. அப்போது மேலும் எதிர்க்கட்சிகள் சில கோரிக்கைகளை முன்வைத்தன. சில அறிவிப்புகள் குறித்து கேள்விகளையும் விவாதங்களையும் எழுப்பின. அதேசமயம் மாநகராட்சி பட்ஜெட்டையும் எதிர்க்கட்சிகள் மனமார பாராட்டின. 7வது வார்டு அதிமுக councillor கார்த்திக் பேசும்போது, பட்ஜெட்டில் சிறப்பான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. யுகேஜி முடிக்கும் மழலையர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்து தொடக்க பள்ளிகளில் எல்கேஜி, யுகேஜி இல்லை, அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் அதை ஏற்படுத்த வேண்டும். எண்ணூரில் தொழிற்சாலைகள் நிறைய உள்ளதால் அவசர சிகிச்சை மருத்துவமனை ஏற்படுத்த வேண்டும் என்றார். 84வது வார்டு அதிமுக councillor ஜான் பேசும்போது, அம்மா உணவகங்களில் மிக்சி, கிரைண்டர் போன்ற உபகரணங்கள் பழுதடைந்து சீர் செய்யப்படாமல் உள்ளது. அதை சரி செய்வதுடன் அதற்காக கூடுதலாக நிதியை ஒதுக்க வேண்டும். பெண் பிள்ளைகளுக்கு நாப்கின் வழங்க வேண்டும். அதை எரியூட்ட இயந்திரமும் அனைத்து பள்ளிகளில் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். 134வது வார்டு பாஜக councillor உமா ஆனந்தன் பேசும்போது, எதிர்க்கட்சி என்பதால் பட்ஜெட்டில் உள்ள குறைகளை சொல்கிறேன் என்று நினைக்காதீங்க. பட்ஜெட்டில் எனக்கு தோன்றிய ஒரு சில சந்தேகங்களை மட்டும் கேட்கிறேன். மாட்டுத் தொழுவங்களுக்கு உரிமம் வழங்குவதாக அறிவித்திருக்கிறீர்களே, இதனால் தனியார் கோ சாலைகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா என்று கேட்டார். உமா ஆனந்தன் இப்படி கேட்டதுமே ஆணையர் ராதாகிருஷ்ணன் இதற்கு பதிலளிக்கும்போது, மாட்டு தொழுவங்களுக்கு உரிமம் வழங்குவது என்பது பாதுகாப்பு நடைமுறை மட்டுமே, தனியார் கோ சாலைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றார். பிறகு பாஜக councillor உமா ஆனந்தன் மறுபடியும் பேசும்போது, பட்ஜெட் நல்லாதான் இருக்கு, சிறப்பாகவே உள்ளது. ஆனால் நீங்க சொன்னதை போல திராவிட மாடல் போன்ற வார்த்தைகளை நான் சொல்ல மாட்டேன் என்றார். அப்போது அங்கிருந்த திமுக கவுன்சிலர்கள் ஒன்றாக எழுந்து நின்று, இதோ திராவிட மாடல் என்று இப்போது உங்க வாயாலேயே சொல்லிட்டீங்களே என்றார்கள். இதனால் சொல்வதறியாது தவித்த உமா ஆனந்தன் லேசாக சிரித்துவிட்டார். பிறகு தொடர்ந்து பேசும்போது, அனைத்தையும் உள்ளடக்கிய பட்ஜெட்டாக இது உள்ளது. பாராட்டுக்குரிய அம்சங்கள் பட்ஜெட்டில் உள்ளது என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார். இதை கேட்டதும் துணை மேயர் மகேஷ்குமார் எழுந்து, மாநகராட்சி பட்ஜெட்டை பாஜக கவுன்சிலரே பாராட்டி விட்டார், அப்புறமென்ன என்றபோது மேசையை தட்டும் ஆரவார சத்தம் அரங்கை அதிர வைத்தது.